கருங்காலி
என்னது?
கருங்காலி கொண்டு வந்துட்டார்.
கருங்காலி வேண்டாம் வேண்டாம், வேறு மாலை வச்சுருக்கீங்களா?
இல்லை, அதான் வித்தியாசமாக இருந்தது.
ஒரு மாலை போட்டுக்கோங்க. வேறு ஒரு இது என்ன மாலை? ஏன் என்ன மாலை? துளசியா? இது இருக்கட்டும், இது இருக்கட்டும். நீங்களும் வச்சுக்கோங்க. இது ரெண்டு தட்டில் கழுவி வச்சு கொண்டு வந்துரு. நான் கழுவி கொடுங்க. எல்லா மாலையும் கொடுங்க, கழுவிட்டு வந்துடு. இந்த கழுவி கழுவி அவங்க கையில் கொடுத்துருங்க.
அம்மா சர்வீஸ்வரம்.
சும்மா சும்மா அகத்தியர் நாம சொல்லி கழுவிக்கோங்க. சிக்கல் பண்ணி விட்டுறாங்க. கழுவிட்டு கருங்காலி மாலை வந்து வச்சுருங்க, இப்போ போட வேணாம். இந்த மாலை போட்டுக்கலாம், கருங்காலி வேண்டாம், கருந்துளசியும் வேண்டாம். இது போட்டுக்கலாம். இது என்ன ருத்ராட்சமா? துளசி. சரி, கருப்பாக இல்லை போட்டுக்கோங்க. நீங்கள் போய் அங்கே போய் ஊரில் போய் ருத்ராட்சம் ஒன்று வாங்கி போட்டுக்கோங்க. நீங்களா இது வேறு எதுனாலும் போட்டுக்கோங்க. ஸ்படிகம் போடனாலும் போட்டுக்கோங்க, ருத்ராட்சம் போடனாலும் போட்டுக்கோங்க. இப்படி இங்கே எதுக்கு எதுக்கு உட்காந்துக்கோங்க. கணவன் மனைவினா பக்கத்தில் பக்கத்தில். அதாவது இந்த மாலையை பற்றி உங்களுக்கு சொல்லாட்டா சொல்லிடணும். அதாவது இது வந்து பிரபஞ்ச மாலை. இது வந்து இந்த சபையை பற்றி பேசலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஐயப்ப மாலையும் இதுக்குள்ளே தான் இருக்குது, அம்பாலோட மாலையும் இதுக்குள்ளே இருக்குது. எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒட்டு மொத்த சித்தர்களை எல்லாம் சேர்த்து சிவசபையே சித்தனையே மாலையாக போடுற நிகழ்வு தான் இது. அர்த்தம் ஒட்டு மொத்த சிவங்கள் இவ்வளோதான், இவ்வளோ நாட்களாக யுக யுகமாக யுக யுகமாக அவதாரம், இந்த யுக யுகமாக அவதாரம் எடுத்த சிவங்கள், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஒட்டுமொத்த பிரபஞ்ச புண்ணியமெல்லாம் சேர்த்து தான் இந்த சபை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாலையும் அதே தான், சபையும் மாலையும் வேறு வேறு கிடையாது. அப்போ சபையை தான் தூக்கி நம்ம மாலையாக போடுறோம். அப்படிங்கிற ஒட்டு மொத்த எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியாத இடங்களில் உள்ள தெய்வங்களோட இந்த மாலைக்குள்ளே இருக்கும். இந்த மாலைக்கு வந்து இப்படித்தான் போடணும் வைக்கணும்னு தளர்த்தப்பட்டிருக்கு, விதிமுறைகள் தளர்த்தப்பட்டிருக்கு. பெண்களும் போட்டுக்கிடலாம். அந்த பெண்கள் போட்டுக்கலாம். அந்த அந்த பவ்யம் இல்லாத நாட்களில் முதல்லையே வந்து பாலில் போட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிடணும். திருப்பி அது முடிஞ்ச பிறகு அதே மாதிரி திருப்பி எடுத்து அணிஞ்சிக்கிடணும். ரொம்ப இதுக்கு விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. 3 தடவையும் சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை உயர்வாக நான் வந்து என்னையால் இது அது என்னது விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இருந்துக்குவாங்க. ஏன்னா இப்போ வந்து அது இது இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குங்காங்க. அதுக்குள்ளே போக வேண்டாம். என்ன அலைகள் மட்டும் சிவசபையோடு இணைஞ்சு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் அங்கே மெஸ்ஸில் சாப்பிடுதேன், அங்கே சாப்பிடுதேன், இங்கே சாப்பிடுதேன், பேச்சுலராக இருக்கேன், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, வெளிநாடுகளில் இருக்கேன், அப்படி இப்படின்னு ரொம்ப பேர் இங்கே சீடர்கள் இருக்கிறதுனால எல்லா நிலையும் சித்தர்கள்ட்ட கேட்டு எல்லாம் தளர்த்தப்பட்டிருக்கு. அவங்க அவங்க எப்படி என்ன என்ன ஆச்சார அனுஷ்டானத்தை கடைபிடிக்கணுமோ அதை கடைபிடிச்சிக்கோங்க. இல்லை நான் 2 தடவை ஒரு தடவை தான் சாப்பிட போனால் சாப்பிடுங்க. ஆனால் உங்கள் உடம்பு தாங்கிக்கிட்டா 2 தடவை சாப்பிட்டுக்கிறதா, மதியம் சாப்பிடலன்னா இருந்துக்கோங்க. இல்லாட்டி நல்ல எளிமையாக சாப்பிட்டுங்க. பழைய சோறு இருந்தாலும் இங்கே உயர்வாக தான் கருதப்படுது. என்ன விஷயங்களும் ஆனால் வேற்று மாற்று உணவுகள் மட்டும் இங்கே தவிர்க்கப்படுதே தவிர மற்ற பரிசுத்தமான உணர்வு, பரிசுத்தமான எண்ணத்தோடு வணங்குது எல்லாமே பிரசாதமாக இங்கே ஏற்றுக்கப்படுது. அதனால் நீங்கள் எப்படினாலும் விரதம் இருந்துக்கலாம் அப்படின்னு சித்தர்கள்ட்ட சொல்லி கேட்டு வாங்கியிருக்கு. ஏன்னா இதை வளரக்கூடிய சபை, யுகமாற்றத்துக்காக கொடுக்கப்பட்ட சபை. எல்லா நிலைகள்லையும் உள்ள சீடர்கள் இருக்காங்க, சின்ன குழந்தைகளும் மாலை போடுதாங்க. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தளர்த்தப்பட்டு இருக்குது. நீங்கள் எப்படி என்ன விஷயங்களை கடைபிடிக்கணுமோ கடைபிடிச்சிக்கோங்க. ஒரே ஒரு விஷயம், சபையை வந்து சபையன்னா பிரபஞ்சத்தை வந்து முதல் இடத்துல வைக்கணும். அதுக்கு பிறகுதான் நம்ம குலதெய்வமே அதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நீங்கள் வரையில் இங்கே வரையில் குலதெய்வம் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கும். ஏன்னா இங்கே பூஜைகள் நடக்கையில் இறைவனை பார்க்கறதுக்கு உங்களோட புண்ணியத்தை வச்சு குலதெய்வம் உள்ளே வர்றதுக்கு வெளியே காத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா குலதெய்வத்துக்கு கூட இங்கே அனுமதி கிடையாது. ஏன்னா கோடான கோடி தேவதைகள் இங்கே வந்து இந்த சூட்சமத்துக்குள்ளே இந்த கேட்டுக்குள்ளேயே இதுக்குள்ளேயே கிடையாது. சூட்சம சபை இது. அதனால் உங்களுக்கு வந்துட்டுனா புண்ணியத்தினால தான் இங்கே வந்து சேர்ந்துருக்கிய. அது அந்த உணர்வோடு நீங்கள் முதல் இடத்துல வைக்கணும் சிவத்தை. சிவத்தை முதல் இடத்துல வச்சு சிவசபையை முதல் இடத்துல வைக்கல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதையுமே நீங்கள் வந்து சபை மாலை போட்டுட்டோம் எனக்கு இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தனியாக சித்தர்கள் பரிகாரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு 21 காயின்ஸை இன்னைக்கு போனேன்னா எல்லாரும் வச்சுருப்பாங்க, எல்லாரும் உங்களுக்கு தெரியாது. 21 காயின்ஸை வந்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு அந்த நீங்கள் வைக்கக்கூடிய சங்கல்பத்தை நினச்சி வச்சு இந்த காலையில் வந்து உங்கள் மந்திரம் சொல்ல சொல்லுவாங்க. 21 முறை வந்து அகத்தியரோட நாமம், அதுக்குள்ளே தான் பிரபஞ்ச நாமம் ஃபுல்லாக இருக்குது. விநாயகர் பெருமானை என் நாமம் வேண்டாங்காரு, அகத்திய நாமம் சொல்லுங்காரு. அதுக்கு பிறகு சிவமகா வாலை சித்தன் நாமம் எதுக்குன்னா அவன் யுகம் அறியாத சித்தனை சிவ அவதாரத்தை உலகுக்கு பறைசாற்றுறதுக்கு தான் சிவமகா வாலை சித்தனுக்குள்ளே தான் அத்தனை ஆற்றலும் இருக்குங்கிறதுனால அந்த 2 நாமம் முடிஞ்சால் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி, இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. 2 நாமம் கூட போதும். 21 21 முறைன்னா எண்ணி சொல்ல வேண்டாம்.
எண்ணாமல் சொல்லுங்கள். ஏன்னா எண்ணிக்கிட்டே இருக்கையில் உங்கள் கவனம் சதறிடும். எண்ணாமல் ஒரு சாதாரணமாக 21 முறை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. மண் அகல் விளக்கு ஏற்றி, இங்கே வந்து ரொம்ப எளிமையான சபை அப்படிங்கிறதுனால மண் அகல் விளக்கு ஏற்றி சபையை நோக்கி அமர்ந்து சொல்லணும். இந்த 21 நாள் சொல்லையில் உங்களுக்கு எல்லாமே வந்து எல்லா இடங்களும் போயிட்டு வந்திருக்கு. எல்லாருமே இங்கே இருக்கிறவங்களாம் எல்லா இடம் போயிட்டு எல்லாரோட குலதெய்வங்கத்தை வணங்கி நிற்கிய, திருச்செந்தூர் போயிருக்கிய, திருப்பதி போயிருக்கிய, நீங்கள் போகாத இடமே கிடையாது. பஞ்ச ஸ்தலங்களுக்கு போயிருக்கிய, 108 திருப்பதிகளுக்கு போயிருக்கிய, எல்லாம் போய் சிவசபையில் வந்த உடனே சரியாயிரணும்னு நினைக்கக்கூடாது. வினை படிப்படியாக இந்த கோபூஜையை பார்க்கையில், சிவசபை தொண்டில் இருக்கையில், சிவசபையை நினச்சி வரையில் இந்த மாலை ஓலையில் காட்சிகள் கட்டாயம் தெரியும், தெரியும், தெரியணும். அதான் சபையோட கோட்பாடு. காட்சிகள் தெரியும், சித்தர்களோட தரிசனம், சிவத்தோட தரிசனம், அம்பாளோட தரிசனம், உங்கள் குலதெய்வங்களோட தரிசனம், இங்கே பார்த்த மாதிரி அங்கே பார்த்த மாதிரி பறையாளத்தில் உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் கண்ணுக்கு தெரிவாங்க. இந்த மாலையை போடையில் உயர் சரணாகதியோட இருக்கையில் அப்படி பிக்கப் பண்ணி வந்துருங்க. ஏன்னா இதை வந்து இந்த வருஷம்தான் அறிவிச்சிருக்காரு முருகப்பெருமான். ஏன்னா இப்போ எல்லா சித்தர்களும் ஆற்றலோட எப்படியாச்சும் சபையை வெளியே கொண்டு வந்துடணும், யுக மாற்றம் நிகழ்த்திடணும், சீடர்களை தேடிடணும்னு ஒரே வெறியோடு இருக்காங்க. அதனால் இந்த வருஷம் இதை அறிவிச்சிருக்காங்க. அடுத்த வருஷங்கள் இந்த நிலை இருக்குமா என்னன்னு தெரியாது. இன்னும் 48 நாட்கள் மாலை போட்டவங்க பார்த்து அற்புதமான பலனை அனுபவிச்சுட்டு வராங்க. சரணாகதியோடு போட்டவங்க அதனோட விஷயங்களை இப்பவுமே வெற்றி அடைஞ்சிட்டு வராங்க. அந்த சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேண்டுதல்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை வந்து இந்த மாலை மேலே வைக்க வேண்டாம். இது பரிசுத்தமான பிரபஞ்சத்துக்கு தொண்டாட்டக்கூடிய மாலை. எங்களுக்கு அது தீரணும், இது தீரணும், கஷ்டங்கள் தீரணும், எங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அந்த 21 காயின்ஸ் மேலே வச்சுருங்க. அது 21 தலைமுறைக்கு சொல்லப்படுது. இங்கே 21ஆம் நம்பர் ரொம்ப பிரதானமாக வச்சுருக்காங்க சித்தர்கள். ஏன்னா 18 தாண்டி அதுக்கடுத்து 21 நிலை தான். அதனால் 21 காயின்ஸை வைக்க சொல்லியிருக்காங்க. அதை உங்கள் பூஜை அறையில் இறைவனுக்கு சமமாக வச்சுருங்க. அதை திருப்பி 26ஆம் தேதி இங்கே வரையில் இங்கே கொண்டுட்டு வாங்க. அந்த 21 ரூபாயை கொண்டுட்டு வந்து அது சித்தர்கள் இன்னும் என்ன செய்யன்னு சொல்லலை. அது அந்த வேண்டுதலுக்கு அதை வச்சுக்கோங்க. என்ன வேண்டுதல்னாலும் வச்சுக்கோங்க. முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய வேண்டுதலை கூட வையுங்க. உங்களுடைய அந்த விதி பலன் பார்த்து, உங்களோட சரணாகதியை பார்த்து விதியை கூட மாற்றக்கூடிய வல்லமை இங்கே உண்டு. எல்லா விஷயங்களும் சங்கல்பத்தில் அதை வச்சுக்கணும். மாலை மேலே சங்கல்பம் வைக்க வேண்டாம். மாலை உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய மாலை, உங்கள்கிட்ட இருக்கிற வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் வேற இருக்கக்கூடிய மாலை இது. இது வெற்றி மாலையாக சொல்லப்படுது. வீர மாலையா, ஞான மாலையா, அந்த ஐஸ்வர்ய மாலையா எல்லாம் சொல்லுதாங்க. இருந்தாலும் வேண்டுதல் இல்லா நிலையில் வணங்கி நிற்கும் போது உங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லாத வெற்றிடம் பரவுது. அந்த வெற்றிடம் தான் சிவம். அதுக்குள்ள அத்தனை ஐஸ்வர்ய நிலைகளும் அனுக்கிரக நிலைகளும் ஆசீர்வாத நிலைகளும் வெற்றி நிலைகளும் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே அந்த வெற்றிடத்தில் தான் நிரம்புமே தவிர எல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்கல, வினைகளையும் சுமந்துக்கிட்டு இருக்கல, வெற்றிடம் வெற்றிடமாக இருக்காது அப்படிங்கிற சொல்லி இதுதான் சபையோட மாண்பு, மகத்துவம், உன்னதம், உயர்வு அப்படிங்கிற எல்லாரும் நினச்சி வளம் வரையில் எல்லாருக்கும் எல்லா விஷயம் சபையில் இருந்து கிடைக்கும். இது எங்களுக்கு சொல்லுது இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, சொன்னதை உங்களுக்கு சொல்லணும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. சொல்லிக்கிட்டே இரு என்ன. ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக. சரி, எந்திரிச்சுக்கோங்க. தவம் வந்து இருக்க சொல்லுவோம். இன்னைக்கு தவம் பின்னாடியே வர்றதுனால நீங்கள் தவம் இருக்கையில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் வேணால் தவம்.